ஜானகி தாதியின் ஞான மொழிகள். உங்களை சுற்றி என்ன நடந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களது அக உணர்வை உறுதியாக வைத்திருப்பதில் முழு கவனம் செலுத்துங்கள். ஓம் சாந்தி. மொத்தம் ரெண்டு உலகம் இருக்கு. ஒன்று அவுட்டர் வேர்ல்டு, இன்னொன்று இன்னர் வேர்ல்டு. வெளி உலகம், நம்மளுக்குள்ள ஒரு பெரிய உலகமே இருக்கு. இப்ப நாம மோஸ்ட்லி வெளி உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள் உலகத்துல என்னதான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கறதே கிடையாது. உள்ள பெரிய உலகமே இருக்கு நம்மளுக்குள்ள, மனசுக்குள்ள. இப்ப அக உலகத்தை நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெளி உலகத்துல நடக்கக்கூடிய சுச்சுவேஷன், மனிதர்கள் என்ன செஞ்சாலும் சரி, அதனால நாம டிஸ்டர்ப் ஆக மாட்டோம். நாம இரிட்டேஷன் ஆகுறோம், கோபம் வருது அப்படின்னா யார காரணம் சொல்றோம்? ரொம்ப துக்கப்படுறோம், கவலைப்படுறோம், கோவப்படுறோம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதனால நம்மளுடைய மனசும் பாதிக்குது, உடலும் பாதிக்குது, ஃபேமிலிலையும் பாதிப்பு ஏற்படுது. நாம கோவப்படுறோம், சிடுசிடுப்பா நடந்துக்கிறோம், இரிட்டேஷனோட இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை கண்டிப்பா யாருக்குமே பிடிக்காது. நல்லா தெரிஞ்சு அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நாம காரணம் சொல்றோம், மற்றவங்க சரி கிடையாது, அவங்க சரியில்லை. இப்ப குழந்தைங்க சொல்ற பேச்சு கேட்கல, அதனால நான் இரிட்டேட் ஆயிடுறேன். ஆஃபீஸ்ல ஒரு பெரிய மேனேஜரா இருக்கிறாரு, அவர் சொல்றாரு ஸ்டாஃப் சரியில்லை, அதனால நான் இரிட்டேட் ஆகுறேன். நம்ம சொல்ற பேச்ச ஸ்டாஃப்ஸ் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டாஃப்ஸை போய் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க மேனேஜர் சரியில்லை, அதனால நான் டென்ஷன் ஆயிடுறேன், அவர் ரொம்ப ஒர்க் லோடு தராரு, நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. ஆக மொத்தத்துல இப்ப பேரண்ட்ஸ் கூட கேட்டு பாருங்க, குழந்தைங்களை போய் கேட்டு பாருங்க, பேரண்ட்ஸை பத்தி குறை சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இவங்க அவங்கள குறை சொல்றாங்க, அவங்க இவங்கள குறை சொல்றாங்க, மாத்தி மாத்தி நடந்துட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல யாருமே நிம்மதியா இல்லை, யாருமே சந்தோஷமா இல்லை. அப்ப நாம அவுட்டர் வேர்ல்ட்ல இருந்து கொஞ்சம் டைம் எடுத்து இன்னர் வேர்ல்டை நோக்கி போகலாம். நம்மளுக்குள்ள ஒரு உலகம் இருக்கு, அந்த உலகத்தை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். ஒரு பில்டிங் கட்டுறாங்க, சொல்றாங்க இது அன்ஷேக்கபிள் பில்டிங்கு, இப்போ நிலநடுக்கமே வந்தா கூட இந்த பில்டிங்கை ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ நல்ல சயின்ஸ் வந்து அட்வான்ஸ்டாக பில்டிங்லாம் கட்டுறாங்க. இன்னும் கேட்டால் அந்த காலத்திலேயே அட்வான்ஸ் சயின்ஸ் இருந்திருக்கு. துவாபர யுகத்திலேயே நம்ம ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் இருக்குல்ல, எத்தனையோ பூகம்பம் வந்திருக்கு அந்த சைடு, ஆனால் அது ஒன்றுமே ஆகலை. அது அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்போவே இருந்திருக்கு துவாபர யுகத்திலேயே. இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை, அது நல்லதாக இருக்கு.
அந்த மாதிரி நம்ம அன்ஷேக்கபிள் மைண்டு கொண்டுட்டு வர்றதுக்காக என்னைக்காவது முயற்சி பண்ணியிருக்கிறோமா? பில்டிங் அன்ஷேக்கபிளா இருக்கணும்னு நினைக்கிற நாம, நம்ம மனசு அன்ஷேக்கபிளா இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் ஸ்டேபிள் மைண்டா இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு அவங்க வந்து பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக அவங்க அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இப்போ மனம் வந்து அன்ஷேக்கபிளா ஸ்டேபிள் மைண்டா அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா மனதை நாம வந்து மன வலிமை நிறைந்ததாக ஆக்கி கொள்ள வேண்டும். இதை விட்டா வேற வழியே இல்லை. அப்ப அதுக்கு அகநோக்கு பார்வை வேண்டும். நம்ம உள்ளுக்குள்ள அடிக்கடி ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு நிமிஷமாவது நாம வந்து இன்னர் வேர்ல்டுக்கு போயிட்டு வரணும். உண்மையை சொல்ல போனா அந்த இன்னர் வேர்ல்டுல பெரிய பெரிய பொக்கிஷங்கள்லாம் இருக்குது. எப்படி வந்து ஆழ்கடல்ல வந்து ரத்தினங்கள், வைரங்கள், வைடூரியங்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அது ரொம்ப ஆழம் யாரும் போனதே கிடையாது. ஆனா அதுல இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது, சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய ஆழ் மனசுல எல்லா விதமான குணங்களும் சக்திகளும் இருக்கு. இதை வந்து வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு தான் மெடிடேஷன். இந்த மெடிடேஷன் எவ்வளவு பண்றோமோ சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய தெய்வீக குணங்களையும் ஆழ்மன ஆற்றல்னு பேரு, அது வந்து கான்ஷியஸ் மைண்டுக்கு எடுத்துட்டு வரணும். கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிறதா நம்ம டெய்லி யூஸ் பண்றோம். இப்போ ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அளவிட முடியாத சக்திகள் நம்மளுக்குள்ள இருக்கு. அதை கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டுட்டு வரும் பொழுது நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நடக்கக்கூடிய பல விஷயங்கள், பல சுச்சுவேஷன், அது ஃப்ளக்சுவேஷன் ஆயிட்டே தான் இருக்க போகுது. ஆனா எந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் நான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். நான் வந்து ஸ்டேபிளா இருந்தேன், அன்ஷேக்கபிள் மைண்டோட இருக்கிறேன் அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் மலர்ந்த முகம் மாறவே மாறாது. உடனே ஃபீலிங்ஸ்ல வரமாட்டோம், உடனே கோபம் வராது, உடனே இரிட்டேஷன் ஆகாது. நம்ம வந்து ஒரே மாதிரி இருப்போம். ஆனா இது ஒரே நாள்ல சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த இரிட்டேஷன் ஆகிறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆக்குறதெல்லாம் வந்து சுபாவமா மாத்தி வச்சிருக்கோம். இதுதான் நம்மளுடைய நேச்சர்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இதை மாத்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனாலும் தொடர்ந்து செய்யற முயற்சினால கண்டிப்பா நம்ம வந்து அந்த மாதிரி உறுதியான உள்ளமுடையவர்களாக மாற முடியும். அப்ப அந்த தொடர்ந்து முயற்சி செய்யறதுக்கு தான் மெடிடேஷன். மெடிடேஷன் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. என்னால முடியும், நான் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நான் வந்து என்னுடைய மனம் அமைதியாக என்னால் வைத்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய மனதை மகிழ்ச்சியோடு வைத்து கொள்ள முடியும். மன வலிமையாக நான் இருந்து எந்த மாதிரி பிரச்சனை மலை மாதிரி வந்தா கூட என்னால் அதை கடுகா மாற்ற முடியும். அவ்வளோ இன்னர் பவர் எனக்குள்ளே இருக்கு. இன்னர் பீஸ், இன்னர் ஹாப்பினஸ் எல்லாமே எனக்குள்ளே இருக்கு. இதை நான் வந்து நம்பணும் ஃபஸ்ட்டு, நம்பிக்கை. அடுத்து என்ன பண்ணணும்? தூங்கிட்டு இருக்கிற சிங்கம் அதெல்லாம் தட்டி எழுப்பணும், அதை வெளியில கொண்டுட்டு வரணும். ஆழ்மன ஆற்றலை வெளியில கொண்டுட்டு வரணும் கான்சியஸ் மைண்டுக்கு. அப்படி கொண்டுட்டு வந்தாதான் எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் இம்மிடியட்டா நம்ம வந்து இரிட்டேட் ஆக மாட்டோம், ரியாக்ட் பண்ண மாட்டோம், நல்ல முறையில் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக வரும். மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தன்னை பற்றி பாசிட்டிவாக நினச்சிட்டே இருக்கணும். தொடர்ந்து நம்ம வந்து நினைக்கணும். விடிகாலையில் நினைக்கணும், நைட்டு நினைக்கணும், ஃபுல் டேயில் கூட 1 ஹவருக்கு ஒன்ஸு நான் வந்து அமைதியான ஆத்மா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப தைரியமாக இருக்கேன், அப்படிதாங்க மெடிடேஷன். பாசிட்டிவ் தாட்ஸோட ஓட்டம் தான் மெடிடேஷன். நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கணும். அப்புறம் பாருங்க, ஆழ்மன ஆற்றல் வெளியில் வரும். யூஸ் பண்ண வேண்டியது தான் ப்ராக்டிக்கல் லைஃப்பில். அப்போ வந்து வெளியில் இருக்கிற சூழ்நிலைகளால் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. சூழ்நிலை வரும் போகும், ஆனால் என்னோட இன்னர் பவர் நிறைய கொண்டுட்டு வந்துட்டேன் வெளியில் அப்படின்னா நான் வந்து ஸ்டேபிள் மைண்டோட இருக்க முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் வந்து அமைதியாக இருக்க முடியும், சந்தோஷமாக என்னை வச்சுக்க முடியும், தைரியமாக இருந்து ஃபேஸ் பண்ண முடியும். இது எல்லாத்துக்கும் ஆதாரம் நம்மளை பற்றி நாமளே பாசிட்டிவாக நினைக்கணும். அதுதான் தியானம். அதை வந்து அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய மனதை வலிமைப்படுத்தலாம். எப்படி உடலுக்காக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ண பண்ண என்ன ஆகுது? உடல் ஆரோக்கியமாகுது இல்லை? அது போல் இது மனதிற்கான எக்ஸசைஸு, பாசிட்டிவ் தாட்ஸ், நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறது. நினைக்க நினைக்க மனம் ஆரோக்கியமாக மாறும், சக்திசாலியாக மாறும். மன வலிமை நல்லா இருந்ததுன்னா எந்த மாதிரியான சூழ்நிலை வெளியிலிருந்து வந்தாலும் அதை எளிதாக நம்மளால எதிர்நோக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.